எல்லோருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா திருத்தணி முருகன் கோவில் தான். முருகனுடைய அறுபடை வீடுகளை ஐந்தாம் படை வீடுன்னு சொல்லக்கூடிய திருத்தணி முருகன் கோவில் பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து தங்கியிருந்த இடம்தான் இந்த ஒரு கோவில். இந்த கோவிலை வள்ளி தெய்வானையுடன் பார்த்தீங்கன்னா சாந்த சுரூபமாக திருத்தணி முருகன் கோவிலில் முருகப்பெருமான் காட்சியளிப்பார். சினம் தணிந்த இடத்தை திருத்தணிகன்னு சொல்லுவான். திருத்தணிகைன்னு தான் ஆரம்பத்தில் இந்த இடத்தை அழைத்திருக்காங்க. பின்னர் தாங்க திருத்தணின்னு மாறியிருக்கு. இங்கு முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இது ஐந்தாம் படை வீடுங்க. இது மிகவுமே பழமையான முருகன் கோவில்களில் இதுவும் ஒன்று. மற்ற கோவில்களாக இருப்பது போல இங்குள்ள முருகன் சிலை பார்த்தீங்கன்னா வேல் இருப்பது இல்லையா? ஏன் தெரியுமாங்க? இங்கே தாங்க வேல் இல்லாமல் முருகப்பெருமான் காட்சியளிப்பார். அலங்காரம் செய்யும்போது மட்டும்தான் வேல் சாற்றப்படுதான். மற்ற நேரங்களில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய கையில் வேல் இருக்காது. சக்தி ஹஸ்தம் எனக்கூடிய வஜ்ர வேலுடனே நீங்கள் இங்கு முருகனை தரிசிக்கலாம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா கோபம் தணிந்து காட்சி தரக்கூடிய தலம் என்பதால தாங்க இங்கு முருகனுடைய கையில் வேல் இல்லாமல் காட்சியளிக்கிறாரு. மேலும் இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் உடனே நிறைவேறுவதாக சொல்வாங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வனுடன் சேர்ந்து வந்து இங்கு சாந்த சுரூபமாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு தலங்க. இந்த கோவிலில் மூலவராக சுப்பிரமணிய சுவாமியும் உற்சவராக சண்முகரும் அருள்பாலிக்கிறாரு. தாயாராக பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானிங்க. இந்த கோவிலில் தல விருட்சமாக மகுட மரம் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கோவில்களும் ஒவ்வொரு தீர்த்தம் சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய தீர்த்தங்களாக இந்திர தீர்த்தம், சரவண பொய்கை, சரஸ்வதி தீர்த்தம்னு, செட்டிக்குளம், நல்லாக்குளம்னு தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய தல வரலாறுன்னு என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோவில் தாங்க மலைப்பகுதியில் வசித்த வேடர்களில் தலைவன்னு சொல்லக்கூடிய நம்பிராஜன் ஒருத்தர் இருந்திருக்கான். ஒரு முறை பார்த்தீங்கன்னா இவன் காட்டுக்குள்ளே சென்ற போது தாங்க ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில கண்டானா. இந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா திருமாலினுடைய புதல்வி தாங்க. சந்தர்ப்ப வசத்தால் தான் பூமிக்கு வந்திருக்கா. குழந்தைக்கு வள்ளின்னு பெயர் சூட்டி வளர்த்து வந்திருக்கா. பெண்ணும் பார்த்தீங்கன்னா பருவமடைந்து வள்ளி தினைப்புனம் காத்து வந்தா. அவளை ஆட்கொள்ள இங்கு வந்திருக்காரு முருகப்பெருமான். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா வரும்போது முதியவர் வடிவில தான் வந்திருக்காரு. வள்ளி மேல காதல் கொண்டாராமா முருகப்பெருமான். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டிருக்காருங்க. தன் அண்ணன் கணேசனுடைய உதவியை நாடியிருக்காரு முருகப்பெருமானுமே. கணேசை யானை வடிவம் எடுத்திருக்காரு. வள்ளியை ரொம்பவே பயமுறுத்தினாரு.
பயந்தோடிய வள்ளி பார்த்தீங்கன்னா கிழவர் முருகப்பெருமான் மீது தழுவி கொண்டா. அவரது திருமேனி பட்டதுமே பார்த்தீங்கன்னா வந்திருப்பது முருகன்னு அறிந்திருக்கா வள்ளியுமே. இருவருமே இணைந்திருக்காங்க. வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் தாங்க ஆபத் சகாய விநாயகர் பெயர்ல இந்த கோவிலில் நீங்க தரிசிக்க முடியும். மலைப்பாதையில விநாயகருக்கோ வள்ளியும் அமர்ந்திருக்கக்கூடிய சன்னதியை நீங்க பார்க்கலாம். திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் செய்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா கோபம் தணிந்து இந்த தலத்துல திருத்தணின்னு சொல்லக்கூடிய திருத்தணி முருகனாக காட்சியளிக்கிறாரு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வருடத்துல அனைத்து நாட்களுமே சிறப்பாக கொண்டாடப்படுது. கோவிலில் நீங்க சென்று முருகப்பெருமானை தரிசிக்க 365 படிகள் கொண்ட பாதையினை நீங்க நடந்து செல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா உற்சவர் சன்னதிக்கு 1,00,000 ருத்ராட்சங்களால் ஆனால் ருத்ராட்ச மண்டபமும் இருக்குதாம். இந்திரன் தனது ஐராவதத்தை பார்த்தீங்கன்னா தெய்வானைக்கு கல்யாண பரிசாக இங்கு தந்ததால நீங்க இந்த ஒரு தலத்துல ஐராவதத்தை கண்டு தரிசிக்கலாங்க. இங்கெல்லாம் மூலஸ்தானத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மயிலுக்கு பதிலாக தாங்க யானை இருக்குது. அதுவும் முருகனை நோக்கி இல்லாம வாசலை நோக்கி தான் பார்த்தபடி இருப்பது இந்த கோவிலுடைய தனி விசேஷமாக நீங்க எடுத்துக்கலாம். மற்ற கோவில்களை இருப்பது போல இங்க இல்லை. முருகப்பெருமான் சிலையில வேல் இருக்காதுங்க. அலங்காரம் செய்யும் போது மட்டுமே வேல் சாற்றப்படுது. ஹஸ்தன்னு சொல்லக்கூடிய வஜ்ர வேலுடன் முருகப்பெருமான் காட்சியளிப்பாரு. முருகன் பார்த்தீங்கன்னா கோபம் தணிந்து காட்சி தரக்கூடிய தலம் என்பதால இந்த கையில முருகனுடைய கையில நீங்க வேல் பார்க்க முடியாது. சூரனோடு போரிட்ட பிறகு இங்கு வந்திருக்காரு முருகப்பெருமான். போரிட்டதன் அடையாளமாக பார்த்தீங்கன்னா இந்த தலத்துல இருக்கக்கூடிய மூலவர் நெஞ்சில பள்ளின்னு சொல்லக்கூடிய துவாரம் இருக்குது. முருகனை வழிபட்ட இந்திரனால உருவாக்கப்படக்கூடிய கஜ ஹரத்தீர்த்த மலையில தாங்க இருக்குது. மூலவர் சன்னதியில மேலில் இருக்கக்கூடிய விமானம் பார்த்தீங்கன்னா 6 தளங்களை கொண்டதாக இருக்குதுங்க. இத்தலத்துக்கு குன்றுதோராடன்னு சிறப்பு பெயரும் சொல்லுவாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு புனித தலமாக இருக்குது. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா அசுரர்களுடன் போரிட்டு வென்றதன் அடிப்படையில் கந்த சஷ்டியின் போது சூரன் சம்ஹாரம் மற்ற தலங்களை நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தாங்க சூரசம்ஹாரம் நடப்பது கிடையாது. இங்குள்ள முருகனை குருவிக்கு தாங்க 1000 கிலோ மலர்களால் புஷ்பாஞ்சலி செய்வாங்க. இருப்பினும் முருகனுடைய அருளை பெற வேண்டி கந்தசஷ்டி விழா கோலாகலமாக நடத்தக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இங்குள்ள கஜவள்ளியும் தெய்வானையும் இணைந்த அம்சமாக தான் அருள்பாலிப்பார் முருகப்பெருமான். வலது கையில வள்ளிக்குரிய தாமரையும் இடது கையில பார்த்தீங்கன்னா தெய்வானைக்குரிய லீலத்பவ மலரையும் வைத்திருப்பாரு. தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளை மட்டும் கஜவள்ளியின் கிளிவாகன பவனி இந்த கோவிலில் நடத்தப்படுது. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்திரனுடைய காணிக்கையாக கொடுத்த சந்தன கல்லில் தான் அரைக்கக்கூடிய சந்தனமே முருகனுக்கு சாத்தப்படுது. இதில் சிறிதளவே பார்த்தீங்கன்னா நீரில் கரைத்து குடித்தீங்கன்னா நோய் தீர்வதாக சொல்வாங்க. விழா காலத்தில் இந்த பிரசாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் ஆடி கிருத்திகை என்று கல்ஹார புஷ்பம் சிறப்பாக கொண்டாடப்படுது.
3 நாள் நடக்கக்கூடிய இந்த விழாவில் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சரவண பொய்கைக்கு சுவாமி எழுந்தருள்வாராம். இந்த நாளில் தாங்க மலர்காவடி எடுத்து முருகப்பெருமானை வழிபடக்கூடிய நிறைய பக்தர்கள் வந்து கோவிலில் நிறைவாங்க. ஆடி கிருத்திகையன்று தெப்ப திருவிழாவும் இந்த கோவிலில் வெகு விமர்சையாக நடத்தப்படுது. அனைத்து கோவில்களும் விநாயகரை வழிபட்ட பிறகுதான் மற்ற தெய்வங்களை நாம் வழிபடுவோம்ல. ஆனால் இந்த தலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆபத் சகாய விநாயகர் கடைசியாக தான் வழிபட முடியும். வேறு எங்கோ காண முடியாத விஷ்ணு துர்கை இந்த ஒரு சன்னதியில் அமைந்திருக்குதுங்க. இங்குள்ள மூலஸ்தானத்திற்கு பின்புறமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்பிரமணியரை நீங்கள் தரிசிக்கலாம். கைகளில் அச்சார மலையும் கமண்டலத்துடன் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா வள்ளி திருமணத்திற்கு முன்னாடி இங்கு எழுந்தருளியதாக சொல்கிறாங்க. மேலும் இங்கு மார்கழி திருவாதிரையில் வெந்நீரால் அபிஷேகம் நடத்தப்படுதுங்க. குளிர்காலம் என்பதால் முருகன் மீதான அன்பினால் இந்த அபிஷேகம் நடத்துவாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா புத்தாண்டில் முதல் நாள் இரவிலே தாங்க ஒவ்வொரு படிக்கும் 365 படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்று சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுது. திருப்புகழும் இந்த சமயத்தில் பாடப்படுதுங்க. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அனைத்து படிகளுக்கு சிறப்பு பூஜைகள் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 12 மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜையும் நடத்துகிறாங்க. தமிழ் புத்தாண்டில் மட்டும் 1008 பால்குட அபிஷேகம் இந்த கோவிலில் சிறப்பாக எடுக்கப்படுதுங்க. கோவிலில் இருக்கக்கூடிய தனி சிறப்பு என்னன்னா இங்கு அமைந்திருக்கக்கூடிய பைரவருக்கு 4 நாய்கள் காணப்படுதுங்க. ஒரு நாய் பைரவருக்கு பின்புறமாக பார்த்தீங்கன்னா 3 நாய்கள் பீடத்தை சுற்றி இருக்குமாறு அமைச்சிருக்காங்க. 4 வேதங்களாக இது சொல்லப்படுதுங்க. இவரை நீங்க வழிபடுவதால கல்வியில புலமை பெற முடியுமா? மேலும் இந்த கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவத்துல தெய்வானியை திருமணமும் மாசில தான் வள்ளி திருமணம் நடத்துறாங்க. பள்ளியறை பூஜையின் போது ஒரு நாள் நீங்க தெய்வானியும் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வள்ளியும் முருகனுடன் அருள்பாலிப்பாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடத்தக்கூடிய விழாக்களாக மாசி பெருந்திருவிழா, வள்ளி திருக்கல்யாணம் 10 நாட்களும், சித்திரை பெருந்திருவிழால தெய்வானை திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா 10 நாட்களும் நடத்தப்படுதுங்க. ஆடி கிருத்திகையில் பார்த்தீங்கன்னா 10 லட்ச காவடிகள் எடுத்து வருவது ஒரு பிரம்மாண்டமாக இந்த கோவிலில் நீங்கள் பார்த்து தரிசிக்கலாம். பொங்கல், தீபாவளி போன்ற விசேஷ நாட்களில் செவ்வாய்க்கிழமையிலும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பக்தர்கள் தரிசிக்கக்கூடிய முருகன் கோவிலில் இதுவும் ஒன்றுங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் தரிசிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட மனக்குழப்பத்தில் இருந்தாலும் சரிங்க, அது உடனே தீர்ந்து விடுமா. இந்த கோவிலில் பெரும்பாலான பயன் பார்த்தீங்கன்னா திருமண வரத்திற்காகவும், குழந்தை வரத்திற்காக, குடும்ப ஐஸ்வர்யத்திற்காகவும், தீர்க்க ஆயுள்னு இந்த தலத்தை இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு செல்றாங்க. இத்தல முருகனை நீங்கள் வழிபட்டு செய்தீங்கன்னா எப்படிப்பட்ட குழப்பத்திலும் கோபமாக இருந்தாலும் நீங்கள் அதிலிருந்து விலகிடலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் நிறைவேறிய பின்னர் பக்தர்கள் இங்கு வந்து மொட்டை போடுதல், எடைக்கு எடை நாணயம் வழங்குதல்னு பல்வேறு நேர்த்திக்கடனை செலுத்தி செல்வாங்க.
முருகனுக்கு பொங்கல் படைத்தல்னு, சுவாமிக்கு சந்தன காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம்னு அன்னதானம், நெய் விளக்கேற்றுதல், பால் குடம் எடுத்தல், காவடி எடுத்தல்னு தங்களுடைய நேர்த்தி கடத்தனை நிறைவேற்றிப்பாங்க. திருமணம் தடை உள்ளவங்க இந்த கோயில் முருகனுக்கு வந்து தரிசித்து சென்றால் விரைவில் திருமணம் நடப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலை நடை திறக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை கோவிலினுடைய நடை திறந்தே இருக்குமா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.